सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு பாபுவுடைய பையன் விக்கியோடைய கல்யாணம். ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் இதுதான் முதல் முகூர்த்தம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு எல்லாம் ஆச்சு. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி வரிசையாக வந்துட்டு தான் இருக்கும் வாழ்க்கையில். நாளைக்கு 24ஆம் தேதி என் பையன் அஸ்வின் அவனுடைய வெட்டிங் ஆனிவர்சரி. அஸ்வின் ஸ்ருதி எந்த வந்து ஆகஸ்ட்டு 20th, அவன் வந்து 24th Ashwin. ஒரு பொண்ணு ஒரு பையன். அவர்கள் பல்லாண்டு நோய் நொடி இல்லாமல் மிகச் சிறப்பாக வாழ்க்கையினுடைய எல்லா உயரங்களையும் தொட்டு சிறப்பாக வாழணுங்கிறது என்னுடைய ஆசீர்வாதம். அது உங்களுக்கும் அதே தான். நீங்களும் அந்த ஆசீர்வாதத்தை செய்தால் நான் சந்தோஷப்படுவேன். அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கி திரைப்பயணத்தில் என்னுடைய படம் வந்து பொண்டாட்டியே தெய்வம். இது 1994 வந்தது. என்னுடைய அருமை நண்பன் கேமராமேன் NK Viswanathan cinematography பண்ணி திரைக்கதை அண்ட் இயக்கம் இதில் வந்த படம் இது. மிஸ்டர் TS Sethuraman அப்படின்னு அவர் தான் முதல்ல இந்த 3D பண்ணணும்னு சொல்லி அதுக்கான கேமராக்கள்லாம் இந்தியன் பேங்க் வழியாக வாங்கினவர். மிஸ்டர் கோபாலகிருஷ்ணனுக்கு நல்ல நெருக்கமான நண்பர். அவருடைய படம் இது. இந்த படம் வந்து நான் சித்தாரா இப்போ தொலைக்காட்சியில் மறுபடியும் நடிக்க வந்திருக்காங்க. சித்தாரா அவங்களும் நானும் என்னுடைய பேர் அவங்க. அப்புறம் வந்து லிவிங்ஸ்டன் இதில் வந்து ஒரு நல்ல கேரக்டர். என்னுடைய அப்பா வந்து ஜனகராஜ். ஒய்ஃபு போனப்புறம் ஒய்ஃபு கனவுல வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டின்னு வந்து வச்சுக்கிறவர். அதுவும் எப்படின்னா அந்த அவங்களுடைய பொண்ணோட சேர்த்து அப்படின்னு சொல்லி டயலாக்கே பசுவும் கண்ணையும் சேர்த்து ஓட்டிகிட்டு வந்துட்டார் பற்றியா அப்படின்னு வெண்ணிற ஆடை மூர்த்தி சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் வேறு அந்த படத்தில் இருக்கும். இதில் வந்து அந்த ரோல் வந்து கோவை சரளா. இந்த படத்தில் ஃப்ரீயாக தம் அடிச்சுன்னு வருவாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். வினு சக்கரவர்த்தி என்னுடைய மாமனார். அப்புறம் VK Ramasamy என்னுடைய ஆஃபீஸ் முதலாளி.
வெண்ணிற ஆடை மூர்த்தி பக்கத்து போர்ஷன்லேருந்து அப்பப்போ வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு போகிற ஒரு கேரக்டர். அண்ட் ஒரு ஹிலேரியஸான ஒரு படம். என்னன்னா பொண்டாட்டியுடைய ப்ரெஷர், நல்லவனாக வரணும், பெரிய ஆளாக வரணும், ஒரு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது, சொசைட்டியில் நல்ல அந்தஸ்து ஹஸ்பண்டுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிஸ்டர் பட்டாபி அப்படின்னா ஆ அப்படின்னு நடுங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். தன்னுடைய கதையை எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்ருப்பான். அந்த மாதிரி எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா சார், டிராஃபிக் போலீஸ் நீங்கள் கேட்க மாட்டீங்களான்னு சொல்கிறதுக்குள்ளே இவனோட சைக்கிளில் பேக் வீலில் ஒருத்தன் கைட்டி எடுத்துன்னு போயிடுவான். அதே போல் பால் பூத்தில் போய் பால் வாங்கிட்டு வரத்துக்கு போது டோக்கனை வாங்கிட்டு எல்லார்ட்டையும் இவன் சோக கதையை சொல்லி முடிக்கும்போது பால் ஆகிடும். அது மாதிரி அப்புறம் கெஞ்சி கூத்தாடி ஒரு லேடிக்கிட்ட போய் ஒரு பசுமாட்டுக்கிட்ட பாலை கறந்தாவது கொடுன்னா அது பாடினா தான் பால் கறக்கும். அப்படின்னு என்ன செண்பகமே செண்பகமே பாடணுமாம்மா, அதெல்லாம் இல்லை, நல்ல வேறு பாட்டு பாடு, எந்த பாட்டு வேணால் பாடலாம் அப்படின்னோடனே அது பொம்பளை தான் தெய்வமடி கோமாதா அப்படின்னு ஒரு சாங், எஸ்பிபி வாய்ஸ். எதுக்காக சொல்கிறேன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடியவனுக்கு அந்த ப்ரெஷர், ஒய்ஃபுடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிடுவான், அவளை செத்தாதான் எனக்கு நிம்மதி, அவள் செத்தாதான் எனக்கு நிம்மதி, அவள் செத்தாதான் நிம்மதி எல்லார்ட்டையும் சொன்னோன்னா லிவிங்ஸ்டன் இதை பார்த்து உன் ஒய்ஃப் உன் பொண்டாட்டி சாகணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணி ஒரு ஸ்டேஜில் அவங்க ஒய்ஃபை ஓட ஒரு கடத்திட்டு போயிடலான்னு நினைக்கும்போது சண்டை வந்து சண்டையில் தலையில் அடிபட்டு செத்து போயிடுவான். அதை ஒரு மூட்டையில் கட்டி அவன் ஆற்றுல போட்டுட்டான் அப்படிமா. வந்து பக்கத்து வீட்டிலேருந்து அப்போ தான் ஒரு மாமி வந்து எங்கே உங்கள் பொண்டாட்டி ஆற்றுல இருக்காளா அப்படிம்பா. இவன் ஆமாம் ஆற்றுல தான் இருக்கா அப்படிம்பா இவன். அந்த மாதிரியான இது கலைமணி தான் இதுக்கு கதை வசனம். ஒரு நல்ல படம். ஆனால் ஒரு பெரிய சின்ன பட்ஜெட் படம். அப்பப்போ கால் ஷீட்டு இது கிடைக்கும், கிடைக்கிற நேரத்தில் பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு படம். இந்த படத்தில் திடீர்னு டப்பிங் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர், தம்பி நாளைக்கு டப்பிங்ப்பா வந்துரு அண்ணா. இல்லை சார் நாளைக்கெல்லாம் வர முடியாது, இந்த மணி ஸ்டூடியோன்னு ஒன்று இருக்குது, இருந்தது, இப்போ கிடையாது. இந்த ஆழ்வார்பேட் மியூசிக் அகாடமி வைத்த மாதிரி அது வந்து ப்ரீவியூ தியேட்டர். அங்கே ஒரு படம் பார்த்துட்டு வரும்போது சொல்கிறார் நாளைக்கு டப்பிங். நாளைக்கெல்லாம் வர முடியாது சார், ஒரு 4 நாள் ஷூட்டிங் இருக்குது, ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு 5 டேஸ் கழித்து வச்சுக்கலாம் சார். ஏன்னா ஆக்சுவலாக 1 டே போகிறோம், பாக்கி போர்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி பண்ணிடுறேன் அப்படின்னு. தம்பி என்னை பற்றி உனக்கு தெரியாது, சொன்னால் வந்து பண்ணிடணும், அப்புறம் நான் ரொம்ப மோசமானவன், வேறு மாதிரி என்னை பார்ப்பேன் அப்படின்னு எல்லாரையும் வச்சுட்டு எல்லோரும் நான் டக்குன்னு நிற்கிறவங்க நகர்ந்து போகிறவங்க நின்றுட்டாங்க. என்னடா இது, ஒரு தயாரிப்பாளருக்கும் SVeShekharம் சும்மா இருக்க மாட்டானே அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், சார் தீர்மானிச்சுக்கோங்க சார், இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா படம் ரிலீஸா இல்லை உங்கள் ரிலீஸா எது முதல்லங்கிறது நீங்கள் யோசிக்கும்படி ஆக்கிடுவேன். இந்த மிரட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது. போகிற போக்கில் ஏதோ பார்க்குறதுல நாளைக்கு வா டப்பிங்னா என்ன, அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல. ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்லுங்கள், பேசுகிறோம். இப்போ என்ன, நான் என்ன பண்ணி கொடுக்க மாட்டேன் நான் சொன்னேன்? இன்னும் ராத்திரி 10 மணிக்கு எழுப்பி நாளைக்கு காலையில் டப்பிங் வேணாம், என்ன அடுத்த வாரம் ரிலீஸ் வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் எப்படி வேணால் பேசலாம், எங்கிட்ட இப்படி பேசிடாதீங்க. புரியுதா? இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை யார் பேசுனது தப்புன்னு அவங்களுக்கே தெரியும் அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் இல்லை சார் அவருக்கு கொஞ்சம் டென்ஷன் இது அதெல்லாம் ஓகே. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒருத்தர் யாராக இருந்தாலும் இந்த சரியான வார்த்தைகள் விடணும். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் செக்கே ஒன்று பவுன்ஸ் ஆகி திருப்பி நான் சும்மா இல்லாமல் அந்த பவுன்ஸு செக்கு பவுன்ஸில் அப்போ கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன். அப்புறம் திருப்பி உடனே எல்லோரும் பஞ்சாயத்துக்கு வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னா, என்னங்க இது லீகலாக தானே பண்ணிருக்கேன், நான் என்ன ஆளை வச்சா மிரட்டினேன்? செக்கு கொடுத்தாரு, 5000 ரூபாய் செக்கு, அதுவே பவுன்ஸ் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அது அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள். அப்போ என்கே விஸ்வநாத் சொல்லுவார், டேய் என்ன நீ சும்மா என்கிட்ட சொல்லியிருந்தால் நான் பேசியிருப்பேன்ல, என்னத்துக்கு என்கேவி அனாவசியமாக உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டே இன்னும் வரலன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருந்து கேள்விப்பட்டேன். அவனை சிரிக்கிறார். அப்போ 2 செக்கையும் வீட்டில் ஒன்றா வச்சுக்க சொல்கிறியா அப்படின்றார் அவர். எதற்காக எல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு வந்து வாக்கு சுத்தமாக இருக்கிறவங்கள பிடிக்கும். சினிமாவில் இன்னொரு விஷயம் இருக்குது, கான்ட்ராக்டை போட்டு அதை ஆனரே பண்ண போகிறது இல்லைன்னா கான்ட்ராக்ட் போட்டு பிரயோஜனமே இல்லை. சொன்ன வாக்கு ஒருத்தர் காப்பாற்றுவார்னா அங்கே கான்ட்ராக்டே தேவையில்லை. கான்ட்ராக்ட் எதுக்கு போடுறோன்னா அது இன்கம் டேக்ஸ் பர்பஸ்க்காக. நாளைக்கு ஒரு ரெக்கார்டு, இந்த படம் நடித்தேன், இந்த படத்தில் இது, அதுக்காக இந்த பணம் கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதை ஆனர் பண்ணணும் இல்லையா? பண்ணலைங்கும் போது அந்த கோபம் வரத்தான் செய்யும். அதனால தான் நான் சொல்லுவேன், எனக்கு பல படத்தில் ஃபைட்டு சினிமாக்குள்ளே இருக்காது, சினிமாவுக்கு வெளியில் ப்ரொடியூசரோடு தான் இருக்கும் அப்படிம்பேன். இப்போ இந்த படத்துக்கு வந்து சென்சாரும் போது என்ன ஆயிடுச்சு, சார் நீங்கள் போங்க சார், ப்ரொடியூசர் சார் கொஞ்சம் நீங்கள் தான் கொஞ்சம் பேசினா கொஞ்சம் ஏதோ பண்ணுவார், நிறைய டபுள் மீனிங் பேசிட்டார் வெண்ணிற மூர்த்தி சார் நான் அப்படின்னு சொல்லி போனேன். சென்சாரில் டப்பு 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 டப்புன்னு கட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வாயை வெண்ணிற மூர்த்தி வாயை திறந்தா கட் பண்ணிடுறாங்க. கீழே குத்தினா மேலே தண்ணி வரும் இல்லையா சார் அப்படிம்பா. அதான் கண்ணில் காலில் முள் குத்தினா கண்ணில் தண்ணி வராதா, அதைத்தான் நான் சொன்னேன்.
அப்படிமா, யார் இது, எப்பா லாரியில் வைக்க போல ஏற்றுற மாதிரி கும்முன்னு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட டைலாக். அப்புறம் சென்சாரில் கேட்டாங்க, என்ன சார் இதெல்லாம் நீங்கள் இருந்தால் அலோவ் பண்ணுவீங்களா? நாங்கள் நான் பண்ண மாட்டேன் சார், ஏன்னா இது ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய குடும்ப படமாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம், அதை நான் அலோவ் பண்ண மாட்டேன். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படக்கூடாது. சென்சாருங்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு படத்தை மொத்தமாக குதறி அது சம்மந்தமாக அந்த பணம் போட்ட ஒருத்தர் பாதிக்கப்பட்டுறக்கூடாது சார், நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு 40-45 கட்டை அப்படியே ஒரு 6-7 கட்டாக மாற்றி கருணை அடிப்படையில் சார் இது வரைக்கும் வச்சுக்கோங்க சார், அதுக்கு வேணால் க்ளோஸ்அப் போட சொல்கிறேன், இந்த வார்த்தையை ரிமூவ் பண்ண சொல்கிறேன், நானே சொல்லி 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 அப்படி தான் you certificate தான் வந்தது அந்த படம். எதற்காக சொல்கிறேன்னா, அந்த படத்தில் ஒய்ஃப் இறந்து போயிடுவா, ஐயோ நான் உன்னை வேணும்ன்ட்டு அப்படி கொல்லணும்னு நினைக்கலையேங்கும் போது பார்த்தா ஒய்ஃபே திரும்பி வந்துடுவா. ஒய்ஃபு திரும்பி வந்தால் ஷாக்கு, ஐயையோ நான் அந்த எப்படா ஆற்றுல போட்டு வந்தான்னு ஒரே இது பார்த்தா அது ஒய்ஃபோட தங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கடைசியில் ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது. பாருங்கள், கூகுளில் போட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தா வரும் பொண்டாட்டியே தெய்வம். ஒரு அபவ் ஆவரேஜ் ஃபிலிம், யாருக்கும் நஷ்டம் இல்லாத ஒரு படம். ஃபோட்டோகிராஃபிலாம் நல்லாயிருக்கும், 2-3 சாங்ஸ் இதில் நல்ல சாங்ஸு, காமெடி சீன்ஸு. ஏன் ஆஃபீஸ்க்கு லேட்டு அப்படிம்பார் VK Ramasamy sir. இல்லை சார் வரவே இல்லை, சிஎம்மை பார்த்தேன். சிஎம்மை பார்த்தியா? நானே அவங்கள பார்க்கணுன்னு 2-3 மாதமாக டேட்டு கேட்டுட்ருக்கேன், கிடைக்கல. எங்கே பார்த்த? நான் ஐஜி ஆஃபீஸ் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன் சார், காரில் போனாங்க, நான் இப்படின்னேன், அவங்களும் அப்படின்னாங்க. அப்படியா, நீ போ உள்ள அப்படிம்பார். அந்த மாதிரி சில விஷயங்கள் அது. ஆனால் VK Ramasamy sir அவர் வந்து ஒரு 5 தலைமுறையோடு நடித்தவர். கடைசி வரைக்கும் ஒரு சின்ன ஞாபகம் மறதி, ஒரு வார்த்தையுடைய குழறல் எதுவுமே இல்லாமல் பண்ணின ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆர்டிஸ்ட்டு. அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ் தான் ரொம்ப பார்த்தே ஆக வேண்டிய ஒரு விஷயம். மகன் உங்களை தலகுனிய வச்சுட்டானா? ஏங்க செல்ஃபோன் வாங்கி கொடுத்துட்டான், குனிஞ்ச தலை நிமிர முடியலைங்க, ஃபோன்லேயே தான் கண்ணு இருக்குது. ஓ அப்படியா? MP Dinesh Kovai. அந்த டாக்டர் போலின்னு எப்படி கண்டுபிடிச்ச? சுகர் பார்க்கணுன்னு எய்த்தாப்பில் மளிகை கடையில் போங்க, மூட்டையில் வச்சுருப்பான் அப்படிங்கிறாரு ஜே ரவிக்குமார், திருப்பூர். தலைவர் பேசுறது எதுவுமே கேட்கலையே, ஏன்? மின் கட்டண உயர்வு போராட்டம், அதான் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறாரு.
மா வசந்தி, திண்டிவனம். தலைவர் சிலையை ஏன் மொட்டை தலையாக செஞ்சுருக்காங்க? அப்போ தான் தினமும் அதில் ஒரு டோப்பா மாட்டி அழகு பார்க்கலாமா? விசி கிருஷ்ணரத்னம், செங்கல்பட்டு. அந்த டாக்டருக்கு பணத்தாசை கிடையாதுன்னு எப்படி சொல்கிற? எந்த பேஷண்ட்டுக்கும் ஆப்ரேஷனே வேண்டாம் அப்படிங்கிறாரு. இதை விட நல்ல டாக்டர் கிடைப்பாரா? பா சுபானு, காரைக்குடி. நல்ல விஷயந்தான். சும்மா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே வாங்க ஸ்கேன் எடுத்துன்னு வாங்க, இல்லை சார் நான் போஸ்ட்மேன். ஓ போஸ்ட்மேனா, சரி போஸ்ட் கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு வியாபாரமாக ஒரு மெடிக்கல் ஃபீல்டு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்க? டாக்டருக்கெல்லாம் டார்கெட் வச்சா எத்தனை பேஷண்ட்டு வராங்களோ பேஷண்ட்டு நோய்க்கு ஏற்ப தானே மருந்து கொடுக்க முடியும். நீ நோய் இருக்கோ இல்லையோவா, ஒரு ஸ்கேன் எடு, பிளட் டெஸ்ட் எடு, அதை எடு, எங்கே அங்கே போய் எடுத்தீங்களா, எங்கே எங்களுடைய ஸ்கேன் சென்டரில் போய் எடுங்க, இப்படியெல்லாம் வரும்போது கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் அதுக்கும் ஏதாவது ஒரு கட்டுப்பாடு வரும் என்று நினைக்கிறேன். கேட்டால் அவங்க நாங்களும் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாங்க, மருந்து கொடுக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு வெறும் வியாபாரமாக்கினா என்ன பண்ண முடியும்? எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க. ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டியது வந்து கல்வி, அடுத்தது வந்து மருத்துவம், ரெண்டுமே அடிப்படையாக இலவசமாக கொடுத்துட்டா மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. அதை தாண்டி இலவசங்கள்லாம் விட்டுட்டு அடிப்படை கல்வி அதை கொடுக்கணும். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதுதான் சாதாரணமாக சொல்கிறது பேசிக் நீட்ஸ். அதுக்கு மேலே யாரும் பெருசாக எதிர்பார்க்கலை மக்கள். ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றி, மகா பெரியவர் உட்காந்துருக்கார், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்கார். அப்போது ஒரு ட்ராயர் சட்டை போட்டுன்னு ஒரு சின்ன பையன் அப்படி கூட்டத்துலேருந்து கடை கடன்னு ஓடி வந்தான். குட் மார்னிங் சார் அப்படின்னா எல்லாருக்கும் ஷாக், என்ன பெரியவாளை போய் குட் மார்னிங் சாருங்கிறான் இவன் அப்படின்னோடனே அவர், பெரியவா குட் மார்னிங், என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறார். நீங்கள் ரொம்ப பாப்புலராக இருக்கீங்க, ரொம்ப விஐபின்னு நினைக்கிறேன், இத்தனை பேர் வந்து உங்களை பார்க்குறாங்க, நான் தான் பார்த்தேன், வாசல்லேருந்து பார்த்தேன், எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து உங்களை பார்க்குறாங்க, அப்போ நீங்கள் பெரிய விஐபியாக தான் இருக்கணும், எனக்கு இந்த ஆட்டோகிராஃப் நோட்டில் உங்கள் கையெழுத்து ஒன்று போட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு நோட், ஆட்டோகிராஃப் நோட்டை நீட்டுறான். ஆட்டோகிராஃப் நோட்டு என்ன, எனக்கு எதுக்குப்பா? நான் இல்லை இல்லை நீங்கள் விஐபி தான், உங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க. எல்லாருக்கும் என்னடா இந்த பையன் சின்ன குழந்தை, 7 வயசு இருக்கும், அந்த பையனுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியலேன்னு நினைக்கும் போது பெரியவா அந்த மடத்தில் இருக்கிற மேனேஜர் கூப்பிட்டு அந்த நோட்டை வாங்கிட்டு போயிட்டு ஆஃபீஸ் போய் நம்ம மடத்துடைய சீலை போட்டு ஸ்ரீமத் நாராயண ஸ்ருதி அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொண்டு வந்து கொடு. அவன் போட்டு போய் போட்டுன்னு வந்து கொடுத்தார். அதை வாங்கி தொட்டுட்டு இந்தாப்பா thank you sir அப்படின்ட்டு அவனுக்கு பிரசாதத்தையும் கொடுத்து அனுப்பும்போது அவன் கிளம்பி ஓடும்போது, தம்பி இங்கே வா அப்படின்னார்.
கிடுகிடுன்னு வந்து, என்ன சார் அப்படின்னா, இல்லை இல்லை, இப்படி வந்து எங்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்க, எங்கிட்டயே ஆட்டோகிராஃப் வாங்குறேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், உன்னுடைய ஆட்டோகிராஃப் ஒன்று எனக்கு போட்டுக்கூட அப்படிங்கிறார். என்னுடைய ஆட்டோ நான் உடனே போட்டு தரேன், பேனா இருக்கா அப்படிங்கிறான் அந்த பையன், 7 வயசு பையன். உடனே பேனா கொடுத்தோடனே ஒரு நிமிஷம் இருப்பா அப்படின்ட்டு மேனேஜர்கிட்ட ஆஃபீஸில் போய் நம்மளுடைய லெட்ஜர் இருக்கு இல்லையா, ஆஃபீஸ் இதில் இருக்கும், அது எடுத்துன்னு வா. அந்த லெட்ஜர் எடுத்துன்னு வந்து அந்த பையன் பேரையும் இதையும் எழுதி இது கையெழுத்து போட்டு கொடுப்பா அப்படின்னு கையெழுத்து போட்டு எல்லாருக்கும் ஆச்சரியம். என்ன இது, ஒரு குழந்தை பையன் குழந்தைத்தனமாக கேட்குறான்னா பெரியவா அவனுக்கு சரிக்கு சமமாக பண்ணுறாளே. அதனால அந்த பையன் ரொம்ப thanks அப்படின்ட்டு போயிட்டான். போனோடனே பெரியவாளையே பார்க்கும்போது என்ன பார்க்குறேன், இல்லை ஒருத்தன் வந்து நம்மளை விஐபின்னு சொல்லும் பொழுது நாளைக்கு நீயும் ஒரு விஐபி தான்டா, நீயும் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆள் தான்டா அப்படின்னு நம்ம அவனை சொல்லும்போது அவன் மனசில் அந்த கான்ஃபிடென்ஸ் வரும் இல்லையா? அந்த நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அந்த எதிர்கால சந்ததியினருக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னாரு. அதுதான் மகா பெரியவா. அதுதான் சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. அதே சமயத்தில் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் mylapuremla@gmail.com என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ட்ரஸ்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். If you get convinced பண்ணுங்கள். ரொம்ப நாளாக ஒன்றுமே சொல்லலையே ஒன்றுமே சொல்லலையேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதைத்தானே சொல்லுங்கள். இதை சொல்லி பண்ணணுமா? பிடிச்சா பண்ண போகிறாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அத்தனை பேருமா பார்த்துடுறாங்க? பார்க்குறதில்ல. அவங்களுக்கு பிடிச்சது இருந்தால் பார்ப்பாங்க. எதுக்கும் சும்மா ஃப்ரீ தானே, சும்மா ஒரு பட்டன் அமைக்க வைப்போம்னு அனுப்பி வைக்கிறது தான் இருக்காங்க. அதனால் அதுக்கு வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படியே அப்படியே லட்சக்கணக்கானவர்களுக்கு நான் பேசணும்னு நான் எதிர்பார்க்கல. நான் என்கிட்ட என் மேலே கான்ஃபிடன்ஸ் வச்சு 100 பேர் கேட்குறாங்களா, 500 பேர் கேட்குறாங்களா, 1000 பேர் கேட்குறாங்க, போகிறோம், சந்தோஷம். அப்படி தான். இன்றைக்கி நம்ம பேச்சை ஒருத்தன் கூட கேட்க மாட்டேன்னானே அப்படின்னு புலம்புறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கு நடுவில் நம்ம இப்படி கேஷுவலாக இருந்துட்டு போகிறோம், அவ்வளோதான். ஓகே, நான் வந்து இன்றைக்கி நாளைக்கு காலத்தில் கிளம்பிடுவேன் திருச்சியிலேருந்து. யாராவது திருச்சி காரைக்குடியில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி பேசணுன்னா பேசுங்க. ஓகே, முடிஞ்சால் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.